அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களே, நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் தொடராக வந்து வீடியோக்கள் வெளியிட்டு இருக்கோம். இன்றைய தலைப்பானது மறைவான ஞானம் அல்லாஹ் ஒருவனுக்கே வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நிறைய குழப்பமான சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இஸ்லாம் கூறும் கடவுள் கொள்கையானது இறைவன் ஒருவன் தான், அவன் தேவையற்றவன், அவன் யாராலும் பெறப்படலை, யாரையும் பெறவில்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இது வந்து அல் குர்ஆன்ல அத்தியாயம் நூற்றி பன்னெண்டுல ஒன்று ரெண்டு மூணு அன்னு நாலு இதில் வந்து தெளிவாக வருது. இதுதான் நம்ம கொள்கை. இதில் வந்துக்கிட்டு எந்த விதமான குழப்பங்களுக்கும் வேலையே இல்லை. ஏன்னா நம்ம இது வந்து இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கைகளை வந்து மற்ற இது வந்து மாறுபட்டு இருக்கும். மற்ற இதில் வந்து அவதாரங்கள் அது இதுன்னு இருக்க மாதிரி இது அப்படி இல்லை. எல்லாம் ஒருத்தன் தான், அவன் தான் எல்லாமே, அவன்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. அதுங்கிறத நம்ம உறுதியாக நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு தான் இது வந்துட்டு நம்ம வந்து இது பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக வந்து ஒவ்வொரு இதுலையும் வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், பிற மத கலாச்சாரத்தை பார்த்துட்டு அவங்களோட ஈக்குவலாக இருக்கும், அது அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. ஆனால் அப்படி இல்லை. அதாவது ஆரம்ப காலத்தில் அறியாமையில் இருந்தாங்க. எப்போ குரா குரானுடைய தெளிவுரை கிடைச்சதோ, ஹதீஸ்கள் தான் தமிழில் வர ஆரம்பிச்சதோ, அதுக்கப்புறமா வந்துக்கிட்டு எல்லாமே வந்து மாற்றமாகி போச்சு. இதை பூராத்தையுமே வந்து உலமாக்கள்ங்கிற பேரில் இருந்தவங்க தான் அதை வந்து நமக்கு தெளிவுபடுத்தாமல் விட்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சது வந்துட்டு அரபியில் படிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க ஒழிய அர்த்தம் புரியாமலே வந்து எல்லாம் பண்ணிட்டு தப்பு தப்பாக போதனை பண்ணதுனால பெரும் குழப்பங்களை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதை இன்ஷால்லா ஒன்றா பார்ப்போம். அல்லாஹ்வுடைய சிப்பத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது எல்லாத்துக்குமே அடிப்படையான இது வந்து மறைவான ஞானம். அதாவது இது எல்லாருக்கும் தெரியுதுங்கிற மாதிரி நினைச்சோம்னா தப்பாக போயிடுது. ஏன்னா அல்லாஹ் ஒருத்தனுக்கே வந்து மறைவான ஞானம் இருக்கு. அதை வந்துக்கிட்டு அவன் குரான்ல வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து எல்லாம் சுட்டி காட்டுறான். ரெண்டாவது வந்து அதுக்கு மாற்றமா அதுக்கு இணையான ஒரு இருக்குன்னு நம்ம நம்பிட்டோம்னால இணைய வைக்கிறவங்கள கடுமையா கண்டிக்கிறான், மன்னிக்க மாட்டேங்கிறான். எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறான், ஆனா இணை இணை வைப்பை மட்டும் மன்னிக்கவே மாட்டேங்கிறான். மன்னிக்கவே மாட்டேன்னா அதுக்கு நிரந்தர நரகங்கிறாங்க. அதாவது பெரும் பாவங்கள்ல முதல்ல வருது. அதனால வந்து அந்த விஷயத்துல வந்துட்டு முதல்ல ஒண்ணுன்னா நம்ம பார்ப்போம். அவனே அல்லாஹ், வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வேறு நாயன் இல்லை. மறைவானவற்றையும் பகிரங்கமானவற்றையும் அறிபவன் அவனே, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன்.
அல் குர்ஆன் ஐம்பத்தொன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம். இன்னொன்னு இருபத்தி ஏழு அத்தியாயத்துல அறுபத்தஞ்சுல, இன்னும் நீர் கூறுவீராக, அல்லாஹ்வை தவிர்த்து வானங்களிலும் பூமியிலும் இருப்பவர்கள் எவரும் மறைவாய் இருப்பதை அறிய மாட்டார். இன்னும் மரித்தோர் இறுதியில் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். இது வந்து இது வந்து குர்ஆன் வசனத்துல இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல அறுபத்தஞ்சுல வந்துருக்கு. அடுத்தாப்புல என்ன வந்துச்சுன்னா, நபியே நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன்தான், நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன் தான் என்று எனக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே எவர் தன் இறைவனை சந்திக்க விரும்புகிறாரோ அவர் நற்செயல்களை செய்து தன் இறைவனுக்கு ஒருவரையும் இணையாக்காது அவனையே வணங்கி வருவீராக. அல் குர்ஆன்ல பதினெட்டாவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனம். இப்படி ஒவ்வொரு வசனங்களையும் வந்துட்டு தெளிவுபடுத்திட்டே வர்றான். இன்னொன்னுல பாருங்க, நபியே நீர் கூறும், அல்லாஹ் நாடினால் அன்றி நான் எனக்கே யாதொரு நன்மையோ அல்லது தீமையோ செய்து கொள்ள சக்தி இல்லாதவன். மறைவானவற்றை நான் அறிபவனாக இருந்தால் நன்மைகளை அதிகமாக தேடிக்கொண்டிருப்பேன். இந்நிலையில் எவ்விதமான தீங்கும் என்னை தீண்டிராது. நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்கு நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனும் நன்மராயம் கூறுவனே அன்றி வேறில்லை. அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி எண்பத்தி எட்டாவது வசனத்துல வருது. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருத்தன் தான், அவனை தவிர வேற யாரையும் வணங்குறதுக்கு அனுமதி இல்லை. நபிகளாரை கூட வணங்கக்கூடாதுன்னு சொன்ன மார்க்கம் இஸ்லாம். நபியை நீர் கூறுவீராக, நான் உங்களை போன்ற மனிதன்தான், உங்கள் இறைவன் ஒரே இறைவனே என்று எனக்கு தூது செய்தி அறிவிக்கப்படுகிறது. எனவே அவனிடம் உறுதியாக இருங்கள், அவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், இணை கற்பிப்பதற்கு கேடுதான் இருக்கிறது என்று முகமதை கூறுவீராக அல்லாஹ் சொல்றான். அல் குர்ஆன் நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு அவன் நபிக்கு வந்து மறைவான ஞானம் இல்லை கொடுக்கப்படலைன்னு நல்லா தெளிவுபடுத்துறான். அதே மாதிரி ஜின்கள் நம்மளோட மனிதன் வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கண்டே படித்திருக்கேன்னு சொல்ல குர்ஆன்ல சொல்லும்போது ஜின்களுக்காக அவங்களுக்குள்ள அபார சக்தி இருக்குங்கிறத அது தெரியும். நம்ம குர்ஆனை பார்த்தா நமக்கு தெரியும். ஆனாலும் அவங்களுக்கே வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னா மறைவான ஞானம் இருக்கான்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு நல்லா சொல்றான். இதை பாருங்க, அல் குர்ஆன் முப்பத்தி நாலாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்துல அவன் அவர் சுலைமான் மீது நாம் மரணத்தை விதித்த போது அவர் இறந்து விட்டார் என்பதை அவர் சாய்ந்திருந்த தடியை அரித்து விட்ட ஜலத்தின் பூச்சி கரையானை தவிர வேறு எதுவும் அந்த ஜின்களுக்கு அறிவிக்கவில்லை. அவர் கீழே விழவே தங்கள் மறைவான விஷயங்கள் அறிந்திருக்க கூடுமானால் கடின உழைப்பாகிய இழிவுதரையும் வேதனையில் நாங்கள் தரிப்பட்டிருக்க வேண்டியதில்லை என்று ஜின்களுக்கு தெளிவாக தெரியுது. வேலையை ஏறிட்டு அவங்க நிற்கிறாங்க, அவங்க நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேலையும் மழை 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 செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஜின்கள்லாம். அது ஒரு கட்டடத்தை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்க இறந்துடுறாங்க. இறந்த விஷயம் கூட தெரியாம தடியெல்லாம் நிற்கிறாங்க. அது வந்து நினைச்சு அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அவங்க வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து தடி வந்து அந்த கரையா அடிச்சு கீழே விழுந்த உடனே இவங்களை விழுந்த விட்டது அப்பத்தே அவங்களுக்கே தெரியுது. அப்ப மறைவான ஞானம் அவங்களுக்கு இல்லைங்கிறத அல்லாஹ் எப்படி தெளிவுபடுத்துறான்னு பாருங்க. ஒவ்வொரு விஷயங்களையுமே அல்லாஹ் வந்து நமக்கு வந்துட்டு எல்லாமே படிப்படியா ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம தான் வந்து என்ன பண்றோம்னா அதுக்கு வந்து ஏன் அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு கேட்டுட்டு நம்ம வாட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து குடும்பங்கள் வழிகேட்டில் போனதுக்கு காரணமே என்னன்னா, ஷிர்கான காரியத்துல போனதுக்கு காரணமே ஆஹ் அறியாமை தான். இதெல்லாம் நம்ம நம்ம கண்டிப்பா அறிஞ்சிருக்கணும். ஒண்ணும் இல்லை, எல்லாமே வந்துச்சு தெளிவா தமிழ்ல இருந்து குரான் இருக்குது, எல்லாமே தனித்தனியா பக்கத்து பக்கம் இருக்குது, இண்டெக்ஸ் முன்னாடியே இருக்குது. உங்களுக்கு என்ன பார்க்கணுமோ அதை அழகா பார்க்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்டு கிளியரா கேட்கலாம். இன்னைக்கு அமெரிக்கால விஞ்ஞானிகளே வந்துட்டு என்ன ஏதாவது டவுட்னு சொன்னா, வானவியல்ல ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்க பார்க்கறது குரானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அது இதையும் ஒத்து பார்க்குறான், அவன் ஆச்சரியப்படுறான். எத்தனையோ விஞ்ஞானிகள் வந்து இஸ்லாத்தை தழுவுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவனாலேயே வந்துட்டு இது வந்துட்டு வந்து மனித படைப்பை பத்தி வரும்போது எவ்வளவு பாருங்க, இந்த குழந்தைகள் பிறக்கிறத வந்துட்டு மூன்று அறைக்குள்ள எல்லா குரான்ல வச்சுட்டு அது குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிறதா சொல்றாங்க. மூன்று அறை அப்ப அந்த காலத்துல யாரு பார்த்தா? வயிற்றுல ஒரு ஒரு பெண்ணுடைய வயிற்றுல வந்து கர்ப்பமான பெண்ணுடைய வயிற்றுல மூணு மாத உள்ள உள்ள இருக்க பிள்ளை வந்து மூன்று அறைக்குள்ள இருக்கிறது யாருக்கு தெரியும்? யாராவது திறந்து பார்த்தாங்களா? இல்லை எதுவும் தெரியுமா? அப்ப அல்லாஹ் தாலா வந்து ஒவ்வொன்றையும் வந்து தெளிவுபடுத்திருக்கிறான். இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க மொத்த பிற மத விஞ்ஞானிகள். அதனால வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூர்மையா வந்துட்டு ரொம்ப அதிகமான அளவுல வந்துட்டு நம்ம கவனம் செலுத்தி நம்ம வாழ்ந்தா போதாது, சம்பாதிச்சா போதாது, நம்ம பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்குங்கிற மாதிரி இருந்தா போதாது, நம்ம மார்க்கத்தையும் தெரிஞ்சு ஆகணும். மார்க்கத்தை நம்ம முழுசா தெரியாதனாலதான் வந்துட்டு நம்ம சம்பாதிச்ச நன்மைகளை பூரா கூட இழந்துட்டு வரோம். அது பாருங்க, பின்னால வர வசனங்கள் எல்லாம் பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் வசனங்கள் உமக்கு அருளப்பட்ட பின்னர் அதை விட்டு உம்மை எதுவும் தடுத்திட வேண்டாம். உமது இறைவனை நோக்கி அழை அழைப்பீராக, இணை கற்பிப்பவராக நீர் ஆகாதீர். அல் குர்ஆன் இருபத்தி எட்டாவது எம் அத்தியாயத்துல எண்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்றாங்களா. எந்த அளவுக்கு பாருங்க, ஒவ்வொரு இதையும் இப்போ இது பண்ணும்போது ரசூல் ஸல்லல்லாஹு காலத்துக்கு முன்னால் இருந்த ஈசா நபியுடைய இதையும் வந்து பார்க்கும்போது நபிமார்களுக்கு யாருக்குமே வந்து மறைவான ஞானம் இல்லைங்கிறத விஷயம் தெரியாதுங்கிறத வந்து அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துறான். எல்லா நபிகள் இதுவுமே வருது. ஒவ்வொரு தாவூது நபியை பத்தி வருது, அதுக்கு முன்னால் உள்ள நபிகள் எல்லாம் எந்தெந்த நபிகளை பத்தி வருதோ, யாக்கூப் நபியை பத்தி யாக்கூப் பத்தி வருது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணா கூட இதை பாருங்க, இந்த மாதிரி இதை பாருங்க, ஆஹ் அல் குர்ஆன் ஐயா அஞ்சு அஞ்சாவது அத்தியாயம் நூத்தி பதினாறு வசனத்துல, இன்னும் மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹ்வை என்று என்னையும் என் தாயாரையும் இரு கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களிடம் நீர் கூறினீரா என்று அல்லாஹ் கேட்கும்போது அவர், நீ மிகவும் தூய்மையானவன், எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நான் சொல்வதற்கில்லை, அவ்வாறு நான் கூறியிருந்தால் அதை நிச்சயமாக அறிந்திருப்பாய், என் மனதில் உள்ளதை நீ அறிகின்றாய், உன் உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய மாட்டேன்.
நிச்சயமாக நீயே மறைவானவற்றையால் நன்கு அறிபவன் என்று அவர் கூறுவார். நீ எனக்கு கட்டளையிட்டபடி மனிதர்களை நோக்கி என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகி அல்லாஹ்வையே வணங்குங்கள் என்பதை தவிர வேறு எதையும் அவர்களுக்கு நான் கூறவில்லை. மேலும் நான் அவர்களுக்கு உலகில் இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். அப்பா, நீ என்னை கைப்பற்றிய பின்னர் நீயே அவர்கள் மீது கண்காணிப்பவனாக இருக்கிறாய், நீயே எல்லா பொருட்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறாய் என்று கூறும் அஞ்சாவது அத்தியாயம் நூத்தி பதினேழுலையும் அதே தான் வருது. பாருங்க, ஈசா நபி இன்னைக்கு வந்துட்டு உலகத்துல வந்து அதிகமான கிறிஸ்தவர்கள் வந்து கிறிஸ்தவர்களா இருக்காங்க. ஆனா அவங்களுடைய நம்பிக்கை பூரா வந்துட்டு இயேசுதான் கடவுளுங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையில் இருக்குது. ஆனா இயேசு ஈசா நபியே என்ன சொல்றாங்க பாருங்க, இயேசுங்கிற ஈசா நபியே என்ன சொல்றாங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. நான் வந்து தூது செய்யதான் சொன்னேன், வேற எதுவும் எதுவும் இல்லை, மக்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் என்ன செய்ய முடியும், நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் குற்றவாளி ஆக மாட்டேன் அப்படின்னு அவங்க வந்து எல்லாட்டும் போயிட்டு தான் சொல்றதா வருது. அதாவதுங்க, பிரார்த்தனை பண்றதுக்கு வந்துட்டு அது ஒரு வணக்கம். இப்போ வந்து பிரார்த்தனை நம்ம வந்து நம்ம யார்கிட்ட போய் நம்ம நம்ம போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், தர்காவுக்கு போனோம், அங்கே போய் நம்ம என்ன கேட்டோம், பிரார்த்தனை தானே பண்ணோம், அவங்களுக்காக துவா செய்ய தானே செஞ்சோம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் தப்பு. அதாவது பிரார்த்தனையே ஒரு வணக்கமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பிறகு என்னை அழையுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கிறேன், எனது வணக்கத்தை விட்டும் பெருமையடிப்போர் நரகத்தில் இழிந்தவராக நுழைவார்கள் என்று உங்கள் இறைவன் கூறுகிறான் என்ற நாற்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தை ஓதி காட்டினார்கள். இது வந்து அதிசய திருமதி அதிசயத்துல வருது, முப்பத்தி மூணு எழுபத்தி ரெண்டுல வருது. இப்ப வந்து நம்ம சர்வசாதாரணமா வந்துட்டு நீங்க நீங்க பாருங்க, பள்ளியை விட வந்து கூட்டங்கள் ஜாஸ்தியா இருக்கிறது தர்காக்கள் இருக்கு. தர்காக்கள்ல வந்து தர்காவில் வந்து நமக்கு என்ன இருக்குது, அதாவது தர்காவில் வந்து அடங்கியிருக்காங்க, அவங்க நல்லவங்க தான், நல்லவங்களா இருந்திருக்காங்க, அவங்க தீ தீனை பரப்பியிருப்பாங்க, அவங்க அதுல நம்ம வந்து நம்பிக்கையை வந்து குறைக்க மாதிரி மதிக்கக்கூடாது. அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஷஹீதாக ஆகியிருக்காங்க, அதெல்லாம் சந்தோஷம் தான். ஆனால் ஷஹீதானவங்களுக்கு என்ன அந்தஸ்து எல்லாம் கொடுத்துருக்கான், அவங்களுக்கு வந்து அவனுடைய இதுல இருந்து கொடுத்துருக்கானா? நிச்சயமா இல்லை. இல்லை, அவன் கொடுத்தது என்ன, அவங்களுக்கு வந்து பச்சை நிறத்து பறவை போல ஜன்னத்துல சுத்தி சொர்க்கத்துல சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சிலர் வந்து புது மாப்பிள்ளை போல வந்து மண்ணறையில தூங்கிட்டு இருப்பாங்க. கியாம நாளுடைய வரையிலும் அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. எழுப்பப்படும் போது வந்து அவங்க சந்தோஷமான முறையில் எழுந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் அப்படித்தான் நம்ம நம்பணுமே ஒழிய, எனக்கு இவ்வளோ புள்ள வரம் கேட்டேன், புள்ள கொடுத்தாங்க, ஆம்பளை பிள்ளை கேட்டேன், பொம்பளை பிள்ளை கேட்டேன், அங்கே போய் நேர்ச்சை பண்ணேன், இங்கே போய், இதெல்லாம் வந்துட்டு பெரிய தப்பான வேலை. இதெல்லாம் பண்ணும்போது அல்லாஹ் வந்து கோபம் விட்டுது. அல்லாஹ்வுக்கு வந்து இணையா நீங்க வந்துட்டு அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது அல்லாஹ் வந்து என்ன பண்ணாக்க உங்களுடைய நன்மைகள் பூரா அழிஞ்சிருது. அது இல்லாம உங்க மேல உள்ள வந்துட்டு ஒரு இது வந்து இல்லாம போயிருது. அதனால வந்து அல்லாஹ் தாலா வந்து ரொம்ப வந்து ரொம்ப இறக்க முடியவன். அதாவது தாயுடைய அன்பை விட வந்து எழுபது மடங்கு எழுபது மடங்கு மேல அன்புடையவன்.
அந்த மாதிரி தெளிவான ஹதீஸ்லாம் வருது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அவனுடைய அன்பை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது. அவனுக்கு எப்படி வணங்கணும், எப்படி செய்யணும், நம்ம வந்து நம்மளுடைய அவன் நம்மளை எப்படி சொல்லியிருக்கானோ, குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ, ஹதீஸ்ல எப்படி சொல்லப்பட்டிருக்குதோ, அது ரெண்டையுமே நம்ம ஃபாலோ பண்ணால் ஈடற்றம் பண்ணலாம். பொதுவாக வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நம்ம வந்து நம்ம சில பேரை பார்த்து நம்ம செய்யறோம். இந்துக்கள் வந்து அவங்க வந்து கோயிலில் வந்து இந்த சப்பரம் அது இதுன்னு தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்து வந்துட்டு நம்ம கிராமங்கள்லையெல்லாம் மற்ற ஊர்கள்லையும் அவுளியாக்கள் பேரில் வந்துட்டு உருசுங்கிற பேரில் இதெல்லாம் பண்ணி அதுக்கு ஆடல் பாடல் கச்சேரியெல்லாம் வச்சு அசிங்கப்படுத்தி இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தையே வந்து அவங்க வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியான வேலையை செய்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய தவறான இது. பொதுவாக வந்துக்கிட்டு மார்க்கம் வந்து இந்த இசைக்கெல்லாம் இதே கொடுக்கல. இசையை வந்து ஹராம். ஆனால் எங்கே பார்த்தாலும் இந்த பாட்டு தான். பாருங்க, ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்க்கும்போது வந்துட்டு தர்காவை பற்றி வந்து இவர் பாடியிருப்பார். அந்த நாகூர் பாபா என்ன பாடியிருக்காரு, எப்படி பாடியிருக்காருனாக்கா, நமனை விரட்ட மருந்து ஒன்று இருக்கிறது நாகூர் தர்காவில். எவ்வளவு கொழுப்பான வசனம் பாருங்க, இது எவ்வளவு பெரிய தவறானது. ஒரு யமனை விரட்டுறதுன்னா மலக்கல் முகத்து வந்தாலும் விரட்டிடுவார் அவரு. நாகூர் தர்காவில் இருக்கிறவர் வந்து விரட்டிட்டு வரோமா? அப்ப என்ன வார்த்தை அது பாருங்க. அதாவது தனக்கு வந்து கவிஞங்கிற தைரியத்துல வந்து அவருக்கு கோரியா கொண்டு வர்றதுக்காக எதை வேணா சொல்லிடுறதா. திருநெல்வேலி மாவட்டத்துல எங்கேயோ ஒரு தர்கா பெண் பெண்களுக்குன்னு ஒரு தர்கா ஒன்று இருக்குது. அதுல அந்த அந்த அம்மா வந்து பீமாவான் அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா கடலோரம் வாழும் எங்கள் பீமா அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. அருள் செய்யும் அம்மானா அருள் செய்யறது அருள் உரியவங்களா அவங்க, அருள் செய்யற தகுதி உள்ளவங்களா அவங்க? அதாவது அவங்க மேல ஒரு கண்ணியம் வைக்கலாம், அது தப்பு இல்லை. அதுக்காக வேண்டி வந்துட்டு இறைவனுடைய அந்த செலவு கொண்டு போறது எந்த விதத்துல எவ்வளவு பெரிய சிற்கான காரியம். இதை நம்ம செய்யலாமா? இப்ப வந்துட்டு இந்த கோயில்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலையும் வந்து பிரசாதம் ஒவ்வொரு விதமா கொடுப்பாங்க. திருப்பதியில ஒரு மாதிரி, திருவண்ணாமலையில ஒரு மாதிரி, பழனியில ஒரு மாதிரி, இப்படி ஒன்றா கொடுப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் இந்த தர்காக்களில் வந்துட்டு அது ஒரு பழக்கம் வச்சிருக்காங்க. அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டா பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா ஒரு பிள்ளைகளுக்கு படிப்பு வரும், பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை கிடைக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி அப்படிலாம் வந்து இந்த அஜரத்துமாருங்க வந்துட்டு அஜரத்து பூசாரிகள் அஜரத்து பூசாரிகள் வந்து செஞ்ச வேலையில என்ன ஆகுதுனாக்கா, இது வந்து பெரிய அளவில் போய் வந்து ஈமானையே பெரும் அளவில் பாதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த மாதிரி செய்கிறாங்களே, இதை வந்து த தவிர்ப்போமே தடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த உலமாக்களாவது வந்துட்டு இது பண்றாங்களா? எதுவுமே இது பண்றது இல்லை. சில மாதிரி சிலதெல்லாம் பார்த்தாக்கா கண்ணுக்கு தெரியுது அவங்க தவறான செயலில் போறாங்கன்னு, அதை தடுக்கிறாங்களா? தர்காவில் வந்து இந்த மாதிரி வந்துட்டு உருசு நடத்தலாமா கூடாதா அப்படிங்கிறது தெரியாது அவங்களுக்கு. தர்காவில் அங்கே போய் இது பண்ணலாமா? இது மாதிரி பிரயாணம் பண்ணி போகிறாங்க. எங்கே போகிறாங்க? ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒவ்வொரு தர்காக்களுக்கும் வந்துட்டு பிரயாணம் பண்ணி போகிறாங்க. எவ்வளோ பேர் குடும்ப குடும்பமாக வேன்லையும் கார்லையும் போயிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி போகிறதுக்கு அனுமதி இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, மூன்றே மூன்று இடத்துக்கு தான் வந்து ஜியாரத்துக்கு அனுமதி, மக்கா, மதினா, பைத்துல் முகத்தஸ். இதுக்கு வசதி இருந்தால் நீங்கள் வந்து பணம் இருந்தால் நீங்கள் போங்க, அங்கே போயிட்டு வந்து இங்கே போயிட்டு அங்கே போய் பண்ணுங்க, அங்கே போய் இது பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மதினாவுக்கு போனீங்கன்னாக்கா இப்போ இந்த உம்ராவுக்கு போங்க. உம்ராவுக்கு போயிட்டு அதிகமான இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே உள்ள எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியாது. அங்கே போய் பாருங்க. நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. அதை நீங்கள் உங்களுக்கு எட்டி பார்க்க முடியாது. ஆனால் பழைய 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 இதில் நீங்கள் பார்க்கலாம். மண்ணோடு மண்ணாக தான் இருக்குது. அது ஒரு ஒரு சின்ன மூடு தான். அதே மாதிரி ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லி பொது மையவாடி பெருசாக இருக்குது. சொல்றது பஜர் தொழுது உள்ள போய் பார்க்கலாம். அங்கே போனாக்கா வரிசையாக பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. பெரிய பல பல நூறு ஏக்கரில் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு இடத்துலையாவது உயரமான கபரை பார்க்க முடியுமா உங்களால்? நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே வந்துட்டு அதெல்லாம் கூடாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை மீறி எங்கேயுமே அவங்க எதுவும் செஞ்சது இல்லை. ஒவ்வொரு இதுலையுமே வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு வக்துலையுமே வந்துட்டு நீங்கள் அதை வந்து நம்ம பயானில் சொல்லுவாங்க, சில நேரத்தில் வந்துட்டு இதில் இது பண்ணுவாங்க. எல்லா மக்களுக்கும் வந்து நல்லா விளங்க தெரிஞ்சு அங்கே போயிட்டு வராங்க, தெளிவாக தான் வர்றாங்க. இங்கே வந்துட்டோன்னா வந்துட்டு நான் உன்னோட இடத்துக்கு போயிட்டு வந்துச்சு தர்கால போய் மண்டிடுறாங்க, சஜ்தா பண்ணுறாங்க, கடையை திறக்கிறதுக்கு சாவி கொண்டு போய் அங்கே வச்சு எடுத்துட்டு போகிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஷிர்கான காரியம். அல்லாஹ்வுடைய புகாரில ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவாயிருக்குது, நாற்பத்தி நாலு தொண்ணூத்தி ஏழுல, எவன் அல்லாஹ்வுக்கு நிகராக எவரையும் பிரார்த்தித்த நிலையில் மரணிக்கிறானோ அவன் நரகில் நுழைவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு மசூத். அப்ப இந்த நிலையில வந்து மரணிச்சாலே நரகம்தான். நம்ம எவ்வளவு பாடுபட்டு நம்ம சம்பாரிச்சு நம்ம வந்து நாலு தான தர்மங்கள் செஞ்சு எல்லாம் பண்ணியிருந்தா கூட, முறையான அஞ்சு கடமைகளை செஞ்சிருந்தா கூட, இந்த சிற்கான காரியங்கள் செஞ்சாலும் மொத்தமும் வேஸ்ட்டு. நீங்கள் மூட்டை மூட்டையாக நீங்கள் நன்மை செஞ்சாலும் சரி, ஓட்டப்பையில வச்ச மாதிரி தான். அதாவது நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அல்லாவுக்கு என்ன வச்சா முடிஞ்சுச்சு. அப்படிங்கும்போது வந்து நீங்கள் வந்துக்கிட்டு தர்காவுக்கு போகிறத வந்து தர்காவுக்கு வழிபடுறது, தர்காவுடைய இதை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதை முதல்ல தவிர்த்துருங்க. பொதுவாக வந்து நீங்கள் மையவாடிக்கு போங்க. மையவாடியில் மையத்தை அடக்க போகிறோம் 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 இல்லை இல்லை அஞ்சு வேகம் நீங்கள் போகும்போது அங்கே போய் அவங்களுக்கு மைய மையத்தில் மையத்தில் அவங்களுக்கு சலாம் சொல்லுங்கள். அவங்க முன்னால் போனாங்க, நம்ம பின்னால் வர போகிறோங்கிறத வந்து நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு சலாம் சொல்லிட்டு போங்க. சலாத்தை கூட வந்து அல்லாஹ் தாலா வந்து எத்தி வைக்கிறான். மக்கள் மக்கள் எது இப்போ ரசூல் சல்லாத்துக்கு போய் எங்கே மதினால போய் சலாம் சொல்கிறோம். சலாம் சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு எத்தி வைக்கத்தான் படுது. அவங்க நேரடியாக அவங்களுக்கு வந்து பதில் சொல்லலை. அப்போ அப்படி இருக்கும்போது வந்துக்கிட்டு நீங்கள் வந்து இதைத்தான் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். அதை விட்டு போட்டுக்கிட்டு பிற இதை பார்த்துக்கிட்டு இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக உங்களுக்கு பாதிப்பு உங்களுக்கு தெரியல. அதனுடைய பாதிப்பு வந்து கடுமையாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு நிறையா ஒன்றுமில்லாத நிலையில போகிற வேண்டிய நிலையை வந்து நல்லா காய்க்கிற வேண்டாம். அதனால் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த விஷயங்களில் வந்து இந்த மாதிரி சிற்கான விஷயங்களில் இணை வைப்புலேருந்து நீங்கள் எல்லாம் உங்களை பாதுகாக்கணும். அதுக்குள்ளது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து குரான் எடுத்து பாருங்கள், குரான் எடுத்து பாருங்கள், ஹதீஸ் எடுத்து பாருங்கள். டவுட்டு ஆலிம்கள்ட்ட கேளுங்க. ஆலிம்கள்னா குரான் ஹதீஸை அடிப்படையில் வந்து சொல்கிறவங்கள கேளுங்க. நீங்கள் சும்மா வந்துட்டு இந்த அஜர்த்து இந்த தர்காவில் உட்காந்து ஓதுறவன்ட்ட போய் கேட்டோம்னாக்கா அவன் என்ன சொல்லுவாங்க? அவனுக்கு என்ன தெரியாது. அதனால வந்துக்கிட்டு அதாவது அந்த தர்காக்கள்ல இருக்கிற உண்டியலும் எடுத்துட்டாலே அவங்க எல்லாமே தெரிஞ்சிடுவாங்க. உண்டியல் தான் அவங்கள வந்துட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு ஆட்டி படைக்குது. உண்டியல் இருந்த அந்த பணம் தான், அந்த வருமானத்தை தான் வந்துக்கிட்டு இன்னைக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து எல்லாம் வச்சு காப்பாற்றணும். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தவிர்த்து நம்ம வந்துட்டு அல்லாஹ்விட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நம்ம முழுமையான நல்லடியார்களாக வந்து இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இதுவரையிலும் நீங்கள் கேட்ட விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.